போல பெண் குழந்தைங்களுக்கு முதல் பாதுகாப்பு யார் கொடுக்கணும்? நம்ம தான் கொடுக்கணும். நம்ம பெண் குழந்தைகளுக்கு நம்ம தான் முதல் பாதுகாப்பு கொடுக்கணும். ஏதாவது பிரச்சனைனா அவங்க நம்ம கிட்ட வந்து சொல்லணும், வேற யார்கிட்டயோ போய் மாட்டிக்க கூடாது. எவ்வளவு பெண்களுக்கு இந்த மாதிரி பிளாக்மெயில் போன்ற எத்தனையோ பிரச்சனைகள் நடக்குது. வெளியில அவங்க சொல்றதை விட வீட்டுல வந்து சொல்லிடுங்க. தப்பா இருந்தாலும் பரவாயில்ல, அம்மா அடிச்சாலும் பரவாயில்ல, அப்பா அடிச்சாலும் பரவாயில்ல, பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் திட்டினாலும் பரவாயில்ல, யார்கிட்டயோ போய் அவஸ்தைப்படுறதை விட நம்ம வீட்டுல சொல்லிக்கலாம். அதே போல தாய்மார்களான கடமை, நம்ம தாய்மார்களுடைய நம்மளுடைய கடமை என்ன தெரியுமா? நம்ம பெண் குழந்தைகள் வந்தா நீ ஏன் போன, நீ ஏன் இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ண, நீ ஏன் அவனோட பேசுன, இவனோட போனன்னு சொல்லாதீங்க தயவு செய்து. அதெல்லாம் பண்ணியிருந்தா கூட நம் பெண் குழந்தைகளை நாம் தான் அரவணைச்சு வைக்கணும். ஏன்னா அவங்க குழந்தைங்க, அவங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. நம்ம தான் அந்த குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். அதனாலதான் அதுங்க நம்ம கிட்ட சொல்ல பயந்துகிட்டு அம்மா கிட்ட சொன்னா அம்மா திட்டுவாங்களோ, அப்பா வந்து நம்ம மேலே தப்பு கண்டுபிடிப்பாங்களோன்னு யார்கிட்டயோ போய் மாட்டிக்குதுங்க. அதனால தாய்மார்களான நாம் தான் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். நம்ம பெண் தனியா போனா அந்த பொண்ணை சீன்றதுக்கு யாருக்குமே அனுமதி கிடையாது. அவ தனியா போனா 10 மணிக்கு மேல தனியா போனா அதனாலதான் போய் சீண்டணும்னா முதல்ல அந்த அவங்களதான் கை கால உடச்சு உள்ள வைக்கிறது. என்ன வக்கர எண்ணம்? அந்த தனியா போனா உனக்கு என்ன வந்தது, நீ என்னத்துக்கு அவங்களுக்கு பாடம் கத்து கொடுக்கணும்னு நினைக்கிற, துடிச்சிட்டு கிளம்புற, முதல்ல நீ ஒழுங்கா இருக்கியான்னு அந்த பையனை கேட்கணும். அதனால நீங்க எல்லாம் பெண் குழந்தைங்களுக்கு பாதுகாப்பா நாம தான் இருக்க வேண்டும். இத வந்து மனசுல வச்சுக்கோங்க. அதே போல இங்க நிறைய பெண்கள் வந்திருக்கீங்க. உங்களுக்கு எல்லாம் என்ன சொல்ற, உங்களை ஓட்டு போடுற மிஷினா மட்டும்தான் பாக்குறாங்க. என்ன 1000 ரூபாய் கொடுத்தா நீங்க ஏதாவது ஓட்ட மாத்தி போட்டுருவீங்க. கிட்ட வந்து ஒரு 500 ரூபாய் கொடுத்தாலோ வெத்தலை பாக்கு மேல சத்தியம் அடிச்சு வாங்குறது, பிள்ளைங்க மேல சத்தியம் அடிச்சு வாங்கிட்டா என்ன பண்றாங்க, ஏன்பா நீ மாமா நீ அவருக்கு ஓட்டு போட்டுரு, நான் காசு வாங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஓட்டு போட்டுடலாம், நகை கடன் தள்ளுபடி, அது தள்ளுபடி, இது தள்ளுபடின்னு சொல்லிட்டு பெண்கள் மனசு மாதிரி ஓட்டு போட்டுருவோம்னு நினைக்கிறாங்க. ஆனா அதெல்லாம் வந்து நீங்க மனசு மாறாதீங்க, அதெல்லாம் ரொம்ப தப்பு. நம்ம குழந்தைங்களோட தலையெழுத்து நம்ம கிட்டதான் இருக்கு இல்ல? நம்ம தப்பான மனிதர்களுக்கு நீங்கள் வந்து வாக்களித்தீங்கன்னா என்ன ஆகும்? இன்னும் 5 வருஷம் டாஸ்மாக திறந்து வச்சு போதையை அதிகமா கொண்டு வந்து நம்ம பசங்களுடைய உயிரோட விளையாடுவாங்க. அதனால இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க கையில ஓட்டு போடுறதுக்கு மட்டும்தான் பவர் இருக்குன்னு நினைச்சுக்காதீங்க. நீங்களே பவர் தான், பெண்களே பவர் தான், பெண்களே சக்தி தான். ஏன் தெரியுமா? வார்டு மெம்பர் இங்க நான் கூட இன்னைக்கு பார்த்தேன், எங்க அந்த அம்மா அவங்க வார்டு மெம்பர் இருக்காங்க. அவங்க சொல்றாங்க, வார்டு மெம்பர்னா அவங்களுடைய பகுதிக்கு ரோடு போட்டுக்கலாம், லைட்டு போட்டுக்கலாம், தண்ணி கொண்டு வந்துக்கலாம், எது வேணாலும், ஏதாவது பிரச்சனை இருந்தா முன்னாடி போய் நிக்கலாமா. அந்த அளவுக்கு வார்டு மெம்பருக்கு பவர் இருக்கு. ஒன்றிய கவுன்சிலர், மாவட்ட கவுன்சிலர், இது நகராட்சி வேற, மேயர், நகராட்சி கவுன்சிலர், மெம்பர், எல்லா மாநகராட்சி எல்லாமே நீங்க ஓட்டு போட்டு ஜெயிச்சு நீங்க இந்த ஒரு மெம்பர் ஆயிட்டீங்கன்னா நீங்க உங்க பகுதிக்கு என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம். நல்ல தைரியமா நீங்க நிக்கலாம். இந்த விஷயம் எல்லாம் உங்ககிட்ட சொல்லணும்னு தான் இன்னைக்கு நாங்க இந்த தமிழக மகளிர் உரிமை மீட்பு பயணத்தை தொடங்கி விருதாச்சலத்துல நடத்திட்டு வரோம். உங்களெல்லாம் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். நான் சொன்னதுல அடுத்த முறை நான் வரும்போது ஒரு குறைஞ்சது ஒரு 10-20 வார்டு மெம்பர் இருக்கணும். இருப்பீங்களா? வார்டு மெம்பர் ஆயிடணும், மேயர் ஆகணும். எல்லாரும் நீங்கெல்லாம் அந்த அளவுக்கு பவர் கொண்டு வரணும் இல்லையா? ஏன் எப்ப பார்த்தாலும் யாரும் ஆகணும்? தமிழ்நாட்டுல மட்டும் 50% இல்ல 70% மகளிர் வார்டு மெம்பராவும் கவுன்சிலராவும் சேர்மனாவும் எல்லாம் இருக்கிறாங்களாம். நம்ம ஏன் ஆக முடியாது? தாராளமா ஆகலாம் இல்லையா? 500 ஓட்டு வாங்கினா ஒரு வார்டு மெம்பர், 300 ஓட்டு வாங்கினா ஒரு வார்டு மெம்பர், 5000 ஓட்டு வாங்கினா அது ஒரு ஒன்றிய மெம்பர், மாவட்ட மெம்பர், எது வேணாலும் ஆகலாம், கவுன்சிலரால ஆகலாம். எல்லாமே எல்லா விஷயமும் நாம செய்துக்கலாம். நீங்க ஓட்டு போடுறதுக்கான உங்களது வாக்கு மட்டும் ஒண்ணு, அது வந்து எலெக்ஷன்ல. அடுத்தது உள்ளாட்சி தேர்தல், அதுல நீங்க பவர்ஃபுல் ஆகணும்.